பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து இங்க பாரு கோமதி, உனக்கு நான் எனக்கு நீ, நம்ம ரெண்டு பேருக்கும் அவ்வளோதான். அதை விட்டுட்டு நீ வந்து அவனுக்காக பாடுபட்டுட்டெல்லாம் இருக்காத, அவன் வாழ்க்கையை பார்க்க அவன் தனி கொடுத்துனா போறேன்னு முடிவு எடுத்துட்டானா போகட்டும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்க எப்படிங்க இந்த குடும்பம் ரெண்டா உடஞ்சி போச்சு, நம்ம எதிரிங்களுக்கெல்லாம் நாக்கில் பல்ல போட்டு பேசுவாங்களேங்கன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நடக்கிறது நடக்கட்டும், எவ்வளவோ பிரச்சனையை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சமாளிச்சோம், உனக்கு நான் எனக்கு நீ அவ்வளோதான் சொல்லிட்டு செந்திலை பத்தி பேசிட்டு பாண்டியன் வந்து சொல்றாங்க. உடனே கோமதி, இல்லைங்க, ஒருவேளை செந்தில் மட்டும் இங்கிருந்து போயிட்டா அடுத்த நிமிஷமே என் மூச்சு போயிடுன்னு சொல்லி பேசிட்டே இருக்காங்க. செந்தில் வந்து நான் முடிவு எடுத்தது எடுத்தது தான், இதுக்கு மேல என் முடிவுல எந்த மாற்றமும் கிடையாது, நீ வந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருடா செந்தில், வேணாடா செந்தில், நீ என்னை விட்டு போகாதடா செந்திலுன்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா செந்திலோட மனசு கொஞ்சம் கூட இறங்குறதே கிடையாது. ரொம்ப ரொம்பவே கோபத்துல வந்து செந்தில் நான் போகதான் போறேன்னு சொல்றாங்க. செந்திலன்னு கத்திட்டு கோமதி மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் பதறி போறாங்க. இப்ப கோமதியோட மனநிலைமை என்ன மாதிரி இருக்க போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி.